சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது இலக்கம் இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இதா துஇ அஹதுக்கும் இலா வலீமதி உர்சின். இந்த வசனத்தை பாருங்க, இலா வலீமதி உர்ஸ், உர்சண்டா கல்யாணம், உர்சண்டா கொண்டாட்டம், கொண்டாட்டம். அதனால தான் உர்ஸ் எடுக்கிறன்றது. உர்சண்டா கொண்டாட்டம், கல்யாணம்னு அர்த்தம். இலா வலீமத்தி உர்ஸ், அப்ப கல்யாண வலீமாவுக்கு தமிழில் சேர்க்கக்கூடாத வார்த்தையை அதில் சேர்த்து ஆகணும். கல்யாண வலிமா, அது என்ன கல்யாண வலிமா? கல்யாண வலிமா, கல்யாண சாப்பாடு வேற, வலிமா சாப்பாடு வேறு தானே. அப்போ ஹதீஸ்ல ரெண்டும் சேர்ந்து வருது. இலா வலிமத்தி உர்ஸ், கல்யாண வலிமா அப்படின்னா கல்யாண சாப்பாட்டுக்கு அழைக்கப்பட்டால் ஃபல் யூஜிப், அவர் அந்த அழைப்பில் கலந்து கொள்ளட்டும், அதுக்கு பதில் சொல்லட்டும். எனவே வலிமாவுக்கு அழைக்கப்பட்டால் கட்டாயம் என்ன செய்யணும், போகணும் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல சஹீஹ் புகாரில ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது இலக்கம் இந்த செய்தி, அதாவது வாஜிப் அப்படின்றதுக்கு முக்கியமாக வைக்கக்கூடிய செய்தி எது? அவுலிம் வலோ பிஷாத், ஒரு ஆட்டை கொண்டேனும் என்ன செய்யுங்க, வலிமா கொடுங்கன்றதுல இதை ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அதாவது ஆக குறைந்தது ஒரு ஆடு இருக்கணும், வாஜிப் அல்ல சிறப்பு. ஆக குறைந்தது ஒரு ஆடு இருப்பது என்னது சிறப்பு அப்படின்றதுக்கு இது என்ன செய்வாங்க, இந்த செய்தியை சொல்லுவாங்க. காரணம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஒரு ஆட்டை கொண்டேன்னு வலிமா கொடுங்க. ஆனால் அது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுடைய பொருளாதார நிலையை வச்சு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், ஏன்னா ஓரளவு வளர்ந்திருந்தாரு, அதை வைத்து சொல்லியிருக்கலாம்.